எங்களுக்கு வேண்டியது உரிமை.
கோழைகளா? குமரியின் மைந்தர்கள் கோழைகளா? முடியுமா முடியுமா? கேரளாவிலிருந்து ஒரு லோடு கனிம வளத்தை குமரிக்கு கொண்டு வர முடியுமா? ஏமாளியா ஏமாளியா? தமிழன் என்ன ஏமாளியா? உடைபடுகிறது உடைபடுகிறது, எமது சாலைகள் உடைபடுகிறது. தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து, கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து, கனரக வாகனங்களை தடுத்து நிறுத்து. பாலைவனமாக்காதே பாலைவனமாக்காதே, குமரி மாவட்டத்தை பாலைவனமாக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். உடைப்பதை தடுத்திடு தடுத்திடு தடுத்திடு. குமரி மாவட்ட மலைகளை உடைப்பதை தடுத்திடு. பாதுகாப்போம் பாதுகாப்போம் மலை.
ஒண்ணும் செய்ய முடியாது. எப்படி வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. என்ன நடக்குது பாருங்க நாட்டுல. என்னது இது? என்னது? அன்னைக்கு வண்டியை மறிச்சு போட்டிருக்கிறோம். மிரட்டல அவன் ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து என்ன கர்மாந்திரம் கேட்டா அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அசர்ற ஆட்கள் நாங்கள் இல்ல. முதல்ல ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்ககிட்ட நிறைய பேர் பேசினாங்க. அது குவாரி வச்சிருக்கிறவன் ஆயிரம் கோடி வச்சிருக்கிறான், ரெண்டாயிரம் கோடி வச்சிருக்கிறான், மிரட்டுவான், உருட்டுவான். அதாவது முதலில் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இழப்பதற்கு எதுவுமே இல்லாமல் இருப்பான் பத்தியா ஒருவன், அவனிடத்துல நீ எதை சொல்லி அவனை அடிபணிய வைக்க முடியாது. நாங்கள் இழப்பதற்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம். உயிரை இதுவா நினைச்சிட்டு நிக்கிறோம். எங்களுக்கு இந்த மண்ணில் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நீ என்ன வெட்டி போட்டான்னா இன்னொருத்தன் வந்து நிற்பான், அவனை வெட்டினா அடுத்தவன் வருவான். லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் அணி திரட்டி கொண்டிருக்கிறோம். நீ என்ன வேணாலும் விட மாட்டோம். உயிரை கொடுத்தேனும் இந்த மண்ணின் வளங்களை மீட்டெடுப்போம். அன்றைக்கு இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக எங்கள் தாத்து நேசமணியருடைய தலைமையிலே பதினாறு பேர் துப்பாக்கி சூடிலே உயிர் தியாகம் செய்தார்கள் இல்லையா? அவர்களுடைய வாரிசுகள் தான் இந்த பகுதியில் வந்து நிற்கிறோம். இதை விட மாட்டோம். இது எங்களுடைய உயிர், எங்களுக்கு உயிர் இதுதான். எங்களுடைய மேற்கு தொடர்ச்சி மலைதான் எங்களுடைய உயிர். அதை அறுத்தெடுத்துட்டு போறதை நாங்க விடவே மாட்டோம். நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். மாண்புமிகு காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு காவல்துறை, நாங்க ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையை நாங்க பாக்குறோம். அது நீங்கள் அப்படி அதை பார்க்கிறீர்களா ஏற்கிறீர்களா என்று எங்களுக்கு தெரியல. நீங்க தான் செய்யணும், அதை நீங்க செய்யணும். அதே இந்த இந்த அதிகாரிகள், நீங்க அன்னைக்கு அவ்வளவு கெஞ்சரும் அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட. அவர் வந்து அவர் சொல்றாரு, அது வந்து வண்டியை வந்து சீஸ் பண்றதுக்கெல்லாம் ரைட்ஸ் இல்லையா? எப்படி எட்டு மணிக்கு மேல ஒரு கிராமத்துக்குள்ள பனிரெண்டு வாகனம், பனிரெண்டு சக்கர கனரக வாகனம் அளவுக்கு மீறிய அனுமதி கொடுத்ததை விட பதினாறு டன் அளவு அனுமதி கொடுத்ததை விட பதினாறாயிரம் கிலோ எடையை எடுத்துட்டு போறான். அதை வந்து நிறுத்தி சீஸ் பண்ணுங்க ஐயா, நாங்க போறோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் தான் போடுவேன். ஆனா யாரை சீஸ் பண்ணுவீங்க? சாதாரணமா டெய்லி ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு ஹெல்மெட் போடாம வண்டியில போறவனுக்கு வண்டியை சீஸ் பண்ணுவீங்க. லைசன்ஸ் இல்லாம சாதாரணமா டிவிஎஸ் பிப்டில போறவங்க வண்டியை சீஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மண்ணினுடைய வளத்தை கேரளாவுக்கு கடத்தி கொண்டிருக்கிற அயோக்கிய கடத்தல்காரர்களை சீஸ் பண்ண மாட்டீர்கள் என்றால் உங்களுக்கும் அவர்களுக்குமான தொடர்பு என்ன? அதை சொல்லணும், அதை சொல்லணும். இது சும்மா நாங்க வந்து தினம் போய் வண்டியை மறைச்சு நிக்க முடியாது. நீங்க தான் செய்யணும், நீங்க செய்யணும். நீங்க செய்யாத பட்சத்துல வேற வழியா இல்லை என்றால் நாங்கள் இறங்கும், நாங்கள் இறங்கும். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று. உங்களுக்கும் பிரச்சனை தான், உங்களுக்கும். இந்த மண்ணின் வளங்கள் அத்தனையும் அங்க போகுதுன்னா நான் சொல்றேன், அன்றைக்கு நாங்கள் அந்த லாரிகளை தடுத்து நிறுத்திய போது எங்க கிட்ட கேட்டாங்க, நீங்க கேரளா வண்டி எல்லாம் தடுத்து நிறுத்துங்க, ஏன் தமிழ்நாட்டு வண்டி எல்லாம் தடுத்து நிறுத்துகிறீர்கள், தடுத்து நிறுத்துகிறீர்கள், எவ்வளவு கேரளா வண்டி எல்லாம் போகுதே தடுத்து நிறுத்துங்க. நிறுத்துவோம், கட்டாயம் நிறுத்துவோம். ஒவ்வொன்றாக நாங்கள் கட்டாயம் செய்வோம், செய்வோம். மற்ற கட்சி மாதிரி மற்ற கட்சி கட்சியாக இருந்திருந்தால் அன்னைக்கு போராட்டம் நடத்துவதும் கட்சி தலைமைக்கு ஆயிரம் கோடி போயிருக்கும். உடனே கட்சி தலைவர் கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பாரு, ஏ வீட்டு போ, வீட்டு போ, வீட்டு போ. அந்த ஸ்பாட்ல வச்சு அண்ணனுக்கு அடிக்கிறோம். எங்க அண்ணன் சீமானுக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தை விட்டு நகராமல் என்று போராடுங்கள் என்று சொல்றார். இந்த அளவுக்கு நிற்பார், சமரசம் இல்லாமல் எங்களோட நிற்பார். அதான் பிரச்சனை. அந்த இடத்துல வந்தவர்கள் கூட சொல்றாங்க, தம்பி உங்க பிரச்சனை என்ன தெரியுமா, நீங்க வளைஞ்சு நெளியவே மாட்டேங்கிறீங்க, உங்க கட்சியோட பிரச்சனையே அதுதான், வளைஞ்சு நெளிய மாட்டீங்க. எங்களுக்கு ஆணித்தரமான முதுகெலும்பு இருக்கிறது, அதனால உங்களை மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. வளைஞ்சு நெளிஞ்சு போக வேண்டிய அவசியம் இத்தோடு நாங்கள் வந்திருந்தோம் என்றால் திமுகலையோ அதிமுகலையோ காங்கிரஸ்லயோ பிஜேபியிலையோ போயிருப்போம். யாராவது ஒரு கட்சி போராடியதா? இந்த மண்ணில் வளங்கள் போய் சேருது இல்லையா? உங்களோட வாக்களை பெற்றார்கள் இல்லையா? எங்களுக்கு வாக்களை, எங்கள் வாக்களிங்கிறது திமுக இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கு. அதிமுக ஆட்சியில இருக்கிற போது திமுக என்ன சொல்லுச்சு? திமுக அதிமுக ஆட்சியில இருக்கு, எதிர்கட்சியாக நாங்க போராட மட்டும்தான் முடியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் விடியல் தருவோம். எப்படி? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் விடியல் தருவோம். விடியல் லாரி லாரியா போகுது, விடியல் லாரி லாரி. எங்க போறீங்க? எங்க போறீங்க? அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள். இவர்கள் நினைத்திருந்தா இந்த லாரிகளை தடுத்து நிறுத்தியிருக்க முடியுமா முடியாது? முடியுமா முடியாது? இந்த அமைச்சர் நினைத்திருந்தால் தடுத்து நிறுத்தி இருக்க முடியுமா முடியாது? நீங்க தானே அதிகாரத்தில் இருக்கீங்க. கேட்டா ஒன்றிய அரசுக்கு பிரச்சனை, நீதிமன்றத்துல பிரச்சனை, எல்லாத்துக்கும் நீதிமன்றம் நீதிமன்றம்னா சட்டமன்றம் எதுக்கு இருக்கு? சட்டையை கிழிச்சிட்டு விளையாடுறதுக்கா சட்டமன்றம் இருக்கு? சட்டம் ஏற்றுங்கள் சட்டமன்றத்துல, சட்டமன்றத்துல சட்டம் ஏற்றுங்க, ஏற்றுங்க.
சட்டம் அனுமதிக்க என்ன அனுமதிக்காது சட்டம்? சட்டம் என்பதை இந்த மண்ணின் வளங்களை பாதுகாப்பதற்காகத்தான் சட்டம். இந்த மண்ணின் வளங்களை பாதுகாத்து மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் சட்டமே தவிர மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழித்து கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையடித்து செல்லக்கூடிய அயோக்கிய கூட்டத்தை பாதுகாப்பதல்ல சட்டத்தினுடைய வேலை. சட்டத்தை மாற்றி எழுது. மாற்றப்படக்கூடிய சட்டம் தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம். உச்ச நீதிமன்றம் தடை விதித்ததற்கு விதித்ததற்கு பிறகும் ஜல்லிக்கட்டை எப்படி ஜல்லிக்கட்டுக்கான தடையை உடைத்து நொறுக்கி மீட்டெடுத்தோமோ அதே போன்று இந்த மண்ணின் வளங்களை மீட்டெடுப்பதற்கு ஒரு அத்தனை சட்டங்களையும் கடந்து இந்த மக்களின் உணர்வுகளை மதித்து மக்களுக்காக களத்தில் நின்று நாங்கள் மீட்டெடுப்போம். ஒரு கட்சியும் பேசாது, செய்ய மாட்டார்கள். எல்லாருக்கும் பெட்டி பெட்டியா போயாச்சு, எல்லாருக்கும் யாரும் பேச மாட்டார். ஏன்னா இது வந்து இதை நாங்கள் விட போறதாக இல்லை. எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும், எத்தனை சவால்கள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் என் மண்ணின் வளம் எனக்கு சொந்தம், நீ கேரளாவுக்கு கொண்டு போகாத. இங்க கேட்கிறார்கள், பாறை உடைக்காம எப்படி வீடு கட்டுவேன்? கல்லை வந்து கேரளா இருந்து கொண்டு வர முடியுமா? லோட விடுங்க, ஒரு கல்லை கொண்டு வர முடியுமா? ஒற்றை கல்லை இங்க இருந்து டன் கணக்குல கேரளா கொண்டு போறீங்க இல்லையா? திரும்பி வர்றப்ப ஒற்றை கல்லை கேரளாவிலிருந்து எடுத்துட முடியுமா? முடியுமா? அப்போ தடுத்து நிறுத்தி நிறுத்தணும். இது வந்து இந்த நிலப்பரப்பை பாலை நிலப்பரப்பாக மாற்றக்கூடிய வேலை. ஒரு